அனைத்து அன்பான உறவுகளுக்கும் இனிய வணக்கம். SRS தமிழ் வானொலியில் விமர்சன அரங்கம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய விமர்சன அரங்கம் நிகழ்ச்சியில் ஈழத்து நாடக எழுத்தாளர் மறவன் புலோ செல்லம் அம்பலவாணரின் மனவைரம் நாடக நூல் பற்றி இலங்கையில் வசிக்கும் எழுத்தாளர் உடுவை எஸ் தில்லை நடராசா எழுதிய நூல் அறிமுகம் இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், நிகழ்ச்சி பற்றிய விளம்பரத்தினை செய்து உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். முதலில் நூலாசிரியர் மறவன் புலோ செல்லம் அம்பலவாணர் பற்றிய ஒரு பார்வை. மறவன் புலோ செல்லம் அம்பலவாணர் நவீன அறிவியல் துறையில் ஒரு பொறியியலாளராக திகழ்கிறார். அதேவேளை நாடக இலக்கிய துறையில் பல் பரிமாண நாடக கலைஞராகவும் தன்னை அடையாளப்படுத்தியுள்ளார். நாடக கலையில் மேடை நாடக நடிகர், கூத்துக்கலைஞர், வானொலி நாடக நடிகர், நாடக எழுத்தாளர் என 4 பரிமாணங்கள் இவருக்கு உண்டு. 30 வரையிலான சிறுவர் நாடகங்களையும் 20 வானொலி நாடகங்களையும் எழுதியுள்ள செல்லம் அம்பலவாணர் பல வானொலி நாடகங்களில் நடித்துள்ளார். இவரது மனவைரம் நாடக நூல் 2019ஆம் ஆண்டு அரச இலக்கிய விருதினை பெற்றுள்ளது. இவரது சட்டத்தின் திறப்பு விழா நாடக நூல் 2017இலும் பஞ்சாமிர்தம் நூல் 2018இலும் அரச நாடக விருது நிகழ்வில் சான்றிதழை பெற்றுள்ளன. மறவன் புலோ செல்லம் அம்பலவாணரின் மனவைரம் நாடக நூல் அறிமுகம். எழுதியவர் உடுவை எஸ் தில்லை நடராசா. கூத்து, இசை நாடகம், சரித்திர நாடகம், புராண நாடகம், சமூக நாடகம் என பல பெயர்களால் மேடைகளில் அரங்கேற்றப்பட்ட நாடக வடிவங்கள் வானொலியின் வருகையை அடுத்து வானொலியில் ஒலிபரப்பாகின. சில மேடை நாடகங்கள், வானொலி நாடகங்கள் திரைப்படங்களாகவும் மாற்றம் பெற்றன. தொலைக்காட்சி பெட்டிகள் பல இல்லங்களை அலங்கரிக்க ஆரம்பித்த பின் தொலைக்காட்சி நாடகங்களும் ஒளிபரப்பில் முக்கிய இடத்தை பிடித்துக் கொண்டன. பொதுவாக திரையரங்குகளுக்கும் நாடக மேடைகளுக்கும் செல்ல வசதியற்றோருக்கு வானொலி நாடகங்கள் பெருவிருந்தாக அமைந்தன. வானொலி வழியாக நாடகங்கள் வரும் வேளையிலும் கேட்டு இன்புறக்கூடிய வசதி எல்லோருக்கும் அமைவதில்லை. நாடகங்களை படித்து இன்புறக்கூடிய வசதியும் ஆர்வமும் உள்ளோர் படிக்கத்தக்கதாக நாடகங்கள் நூல் வடிவம் பெறுவதும் வரவேற்கத்தக்கது.
அந்த வகையில் ஏற்கனவே இலங்கை வானொலியில் ஒலிபரப்பான பன்முக ஆளுமை மிக்க கலைஞர் மறவன் புலோ செல்லம் அம்பலவாணரின் இலங்கை அரச வம்சத்தை சேர்ந்தவர்களின் வாழ்வை சித்தரிக்கும் 5 நாடகங்கள் மனவைரம் என்னும் நாடக நூலாக வெளிவருகிறது. ஆன்மீக துறையிலும் அதிக ஈடுபாடு மிக்க செல்லம் அம்பலவாணரின் பிறந்த மண் யாழ் மாவட்டத்தில் உள்ள மறவன் புலோ. கொழும்பு பல்கலைக்கழக முதுமாணி பட்டதாரியான பொறியியலாளர் செல்லம் அம்பலவாணர் தற்போது ஸ்ரீலங்கா டெலிகாம் நிறுவனத்தின் பிரதி பொது முகாமையாளர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இனிமையான தமிழ் புலமை மிக்க அம்பலவாணர் நாடக பிரதி எழுதுவதிலும் நாடகங்களில் நடிப்பதோடும் தன் திறமைகளை மட்டுப்படுத்தாது தொலைக்காட்சி நாடகங்களுக்கும் குரல் வழங்கியுள்ளார். ஏற்கனவே நூல் வடிவம் பெற்றுள்ள இவரது நாடக நூல்களான பஞ்சாமிர்தம், சட்டத்தின் திறப்பு விழா மற்றும் பஞ்சாயுதம் ஆகியன கலாச்சார அமைச்சின் பாராட்டுகளை பெற்றுள்ளது. அது மட்டுமல்ல, மூத்த ஊடகவியலாளர்களான ஜோர்ஜ் சந்திரசேகரன், எழில்வேந்தன் ஆகியோரின் விசேட பாராட்டை பெற்றுள்ளதோடு பிரபல வானொலி கலைஞர்களான வானொலி குயில் Rajeswari Shanmugam, Joachim Fernando, Lucas Thiruchelvam, Mayilvaganam Sarvanantha, Robert Vedanayagam, K Chandrasekaran, J Ranjan Yogarajan, AMC J Jothi ஆகியோருடன் இணைந்தும் நடித்துள்ளார். வானொலியில் ஒலிபரப்புவதற்கான நாடகங்களை எல்லோராலும் எளிதாக எழுதிவிட முடியாது. மேடை மற்றும் திரைப்படம், தொலைக்காட்சி போல பாத்திரங்களின் முகபாவம், உடல் மொழி, காட்சியமைப்பு ஆகியவற்றுக்கு வானொலி நாடகங்களில் இடமில்லை. நடிகர்களின் குரல் வளம், தயாரிப்பாளர் மற்றும் ஒலிப்பதிவாளர் இணைக்கும் ஒலி குறிப்புகள் முக்கியம். தொய்வின்றி சீரான வேகத்துடன் நாடகம் அமைவதோடு வர்ணனைகளை குறைக்கும் அதே நேரம் காட்சிச் சூழலை புலப்படுத்தத்தக்க சொல்லாளுமை, விறுவிறுப்பு குன்றாமல் கருவை மையமாக கொண்டு போராட்டம் சிக்கல்களை உருவாக்கி உச்சக்கட்டத்தையும் ஏற்படுத்தி சிக்கலுக்கு முடிவு காண்பதும் முக்கியம். வானொலி நாடகங்களுக்கு அமைய வேண்டிய முக்கிய அம்சங்களில் அம்பலவாணர் அதிக கவனம் எடுத்துள்ளதை காற்றலையில் கலந்துள்ள அவரது படைப்புகளில் அவதானிக்க முடிந்துள்ளதை அணிந்துரையில் குறிப்பிடுவது மகிழ்வை தருகிறது. மனவைரம். முகத்தில் செந்நிறப் பொலிவும் நீண்ட விழிகளின் காந்த வெளி வீச்சும் என ஆரம்பித்து இது கனவோ அன்றி கற்பனையோ என வரும் வசனங்களில் அம்பலவாணரின் வண்ணத்தமிழை காணலாம்.
ஒரு பெண் நினைத்தால் அதை நிறைவேற்றுவாள் என்பதை அனுராதபுர ஆட்சியை கைப்பற்றி அம்மாவை அரியணையேற்றும் செல்வன் அல்லவா? என் மன வைரத்தை கருவிலேயே அவன் அறிய வேண்டும். அப்போதான் கருத்து சிதறாமல் வளர்வான் என சித்தரிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுர நிகழ்வில் இளவரசி மகாதேவி எல்லாளனை மணமுடிக்க விரும்புகின்றாள். எல்லாளன் மறுத்துவிடுகின்றான். மன வைரத்துடன் காக்கை வண்ணனை மணந்து தன் மகன் காமினி மூலம் மன வைரத்தால் எல்லாளனை கொல்லும் கதை இது. விதி. நூலாசிரியர் சங்கிலியனை பேச வைக்கின்றார். அரசியல் என்பது ஒரு சதுரங்கம், முள் படுக்கை. அதை புரிந்து கொள்ளும் கெட்டிக்காரர்களும் சமயோசிதிகளும் மட்டுமே பிழைக்க முடியும். யாழ்ப்பாண ராச்சியத்தின் மன்னன் மகனாக பிறந்தேன். ஆனால் வைப்பாட்டி மகன் என்ற பெயர் என்னோடு ஒட்டி கொண்டது. கேலிக்கு ஆளானேன். ராச்சியத்தின் முடி கிடைக்க வாய்ப்பே இல்லை என்ற நிலைமை. விடவில்லை. எப்படியும் அடைந்தே தீர வேண்டும் என்ற வைராக்கியம். எல்லாம் விதி என்றுதான் கூற வேண்டும். நான் மன்னனாகிய வழி தவறானது. எனினும் நாட்டுக்கோ நாட்டு மக்களுக்கோ துரோகம் செய்யவில்லை, செய்ய போவதும் இல்லை. இது நாட்டின் விதி. ஆம், விதி. துரோகம். உண்மையான நட்பு எனும் போது மனம் மகிழ முடியும். ஆனால் உள்ளொரு நோக்கம் வைத்து புறமொன்று பேசும் நட்பு ஆபத்தானது என்கிறான் வன்னியின் இறுதி மன்னன் பண்டாரவன்னியன். நாடகத்தில் சுவையான வசனங்கள் இன்னும் சில. திருமணம் என்பது 1000 காலத்து பயிர். தங்கையின் வாழ்வில் தலையிட எனக்கு விருப்பமில்லை. அதேபோல் அவள் விருப்பத்துக்கு குறுக்கே நிற்கவும் நான் விரும்பவில்லை. பணிந்து வாழ்தல் எங்கள் பரம்பரையிலேயே கிடையாது. அதை அறிந்து கொள்ளுங்கள். ஆணவமாக பேசினால் ஆபத்து நேரிடும். பண்டாரவன்னியன் பாம்புக்கு பருந்தாயிருப்பானே அன்றி விருந்தாயிருக்க மாட்டான். பெண்மை. எண்ணிக்கையில் அதிக பாத்திரங்களை கொண்ட ராமாயணத்தில் 5 பாத்திரங்களை 10 காட்சிகளில் நடிக்க வைத்து இலங்கை வேந்தன் ராவணேஸ்வரனின் பலருக்கும் தெரியாத பக்கங்களை புதிய கோணத்தில் அற்புதமாக நாடகமாக்கியுள்ளார். வஞ்சத்தில் மடிவதை விட வெஞ்சமரில் வீரனாக மடிவதுதானே வீரனுக்கு உண்மையான அழகு. நான் அந்த ராமன் வாலியை கொன்றது போல் ஒளித்து விளையாட விரும்பவில்லை. முன்னின்று போரிட்டு வீரனாகவே மடிகின்றேன் என்றுரைக்கும் ராவணனும் அந்த மகான் ராவணன் ஒரு தடவையாவது என்னை தொடவில்லை. இராவணன் மட்டுமல்ல, எந்த ஒரு பிற ஆடவனும் என்னை அணுகவில்லை என்று சொல்லும் சீதையும், இலங்காபுரி ஆடவர்கள் புனிதமானவர்கள், பெண்மையை மதிப்பவர்கள் என எடுத்துரைக்கும் மண்டோதரியும் நாடகத்தில் தோன்றுகிறார்கள். சாபம். அன்பிலும் இரக்கத்திலும் தாயிலும் சிறந்த தாயென எமது மக்கள் மனதில் இடம் பிடித்த மங்கை, மாந்தை வாழ் மக்களின் செல்வ புதல்வி, கடற்கலையில் வல்லாள், போர் முனையில் சூரி, பயந்தரும் பலமுடையாள், எதிரிகளின் உயிருறிஞ்சும் காளி, மாந்தை மண்ணை ஆளும் வீர மங்கை என அல்லியை அழகாக வர்ணித்துள்ளார் அம்பலவாணர். சாதாரணமாக சர்க்கஸ் வித்தைகளில் வருவதை விட ஆச்சரியம் தரும் வகையில் 70 அடி கம்பம் ஒன்றை நட்டு அதன் மேல் இளநீர் ஏழை வைத்து அவற்றின் மேல் 7 விளாம்பழங்களை வைத்து அவற்றுக்கு மேலாக 7 எலுமிச்சம் பழங்களையும் வைத்து அதன் மேலே 7 கொட்டைப்பாக்குகளையும் வைத்து அதன் மேலாக 7 குன்றி மணிகளையும் வைத்து அதுவும் போதாதென்று குன்றி மணிகளுக்கு மேல் 7 கடுகுகளை வைத்து அதன் மேலே 7 செப்பு ஊசிகளை வைத்து அதன் மேலே ஏறி நின்று கோரத்தவம் செய்தானாம் என அர்ச்சுனனின் ஆற்றலை அற்புதமாக சொல்கின்றார் அம்பலவாணர். வானொலி வாயிலாக காற்றலையில் கலந்தவற்றை பதிவு செய்யாவிட்டால் காலப்போக்கில் அவை மறையலாம், அவற்றை மறக்கலாம். இந்நூலில் இடம்பெறும் நாடகங்கள் வன்னி, முல்லை, திருமலை, மன்னார், யாழ்ப்பாணம் மற்றும் அனுராதபுரம் தொடர்பான களங்களில் பல்வேறு வரலாற்றுடன் தொடர்பானவை. எனவே நடிக்கவும் படிக்கவும் சுவையான நாடகங்களை தந்த நூலாசிரியரை பாராட்டி மேலும் நாடக பிரதிகள் ஆக்குவதை ஊக்குவிக்க உள்ளம் விரும்புகின்றது. இதுவரை நீங்கள் கேட்டது விமர்சன அரங்கம். மறவன் புலோ செல்லம் அம்பலவாணரின் மனவைரம் நாடக நூல் பற்றிய அறிமுகம். எழுதியவர் உடுவை எஸ். தில்லை நடராசா. வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.